இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த நாலாவது டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த சீரீஸில் ஆஸ்திரேலியா டீம் தான் ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு லீடிங்கில் இருக்கிறாங்க. இந்தியா டீம் இலங்கை கூட தோத்தாங்க, அதுக்கப்புறமா நியூசிலாந்து கூட தோத்தாங்க, இப்போ ஆஸ்திரேலியா கூட தோத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா டீமுக்கு டிராவிஸ் ஹெட்டும் ஒரு தலைவலியாக இருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேட்டிங் தான் இந்தியாவுக்கு பெரிய தலைவலியே. இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஒரே ஒரு இன்னிங்ஸில் கோலி சதம் அடிச்சிருந்தாலும் அவர் அவுட் ஆகுற எல்லாமே ஒரே மாதிரி தான் அவுட் ஆகுறாரு. அது பார்க்குற ஃபேன்ஸுக்கும் கடுப்பேத்துது. இந்த நாலாவது மேட்ச்சில் ரிஷப் பாண்டோட விக்கெட்டை ஹெட் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டிஃபரெண்டான செலிப்ரேஷனை கொடுத்தாரு. கைக்குள்ள விரலை விட்டு ஒரு மோசமான செலிப்ரேஷனை கொடுத்திருந்தாரு. இதுக்கு இந்தியன் ஃபேன்ஸும் இந்திய டீமோட பழைய பிளேயர்ஸும் பல கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஹெட்டு மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் பதான் கூட சொல்லியிருந்தாரு. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேட் கமின்ஸ் கிட்ட இந்த செலிப்ரேஷன் பத்தி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த செலிப்ரேஷனை ஏற்கனவே நாதன் லைனுக்கு எதிராகவும் travis head கொடுத்திருக்காரு. அந்த செலிப்ரேஷனோட அர்த்தமே இப்போ ஹீட்டா இருக்கேன், கொஞ்சம் சில் பண்ண போறேன் அப்படிங்கிறது தான். மற்றபடி எந்த நோக்கமும் அந்த செலிப்ரேஷன்ல கிடையாது அப்படின்னு சொல்லி பேட் கமின்ஸ் சொல்லியிருக்காரு. இதுக்கு விளக்கம் கொடுக்கிற விதமா டிராவிஸ் ஹெட்டும் அவரோட இன்ஸ்டா ஸ்டோரியில ஒரு போஸ்ட் இது சம்பந்தமா போட்டிருந்தாரு. அடுத்த டெஸ்ட் மூணாம் தேதி நடக்க போகுது. அதுல ஜெயிச்சா மட்டும்தான் இந்த பிஜிடி சீரீஸை தக்க வைக்க முடியும். அண்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு உறுதியா போக முடியாது அப்படின்னாலுமே சின்னதா ஒரு சான்ஸையாவது கிரியேட் பண்ண முடியும். ஸோ அடுத்த டெஸ்ட்ல இந்தியா கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.